திருவள்ளூரில் இரண்டாவது நாளாக புத்தக கண்காட்சி களை கட்டியது. புத்தகம் எனும் போதிமரம் அறிவே அழகு அதுவே அதிகாரம் பகுத்தறிவு பேரழகு என்று தனியார் தொலைக்காட்சி நெறியாளர்கள் புத்தக வாசிப்பின் முக்கியத்துவம் குறித்து திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு வாசிப்பின் அவசியம் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தனர். திருவள்ளூர் சி வி என் சாலையில் உள்ள பொருட்காட்சிடலில் நான்காம் ஆண்டு புத்தக கண்காட்சி நேற்று துவங்கியது. கண்காட்சியினை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்புயாமொழி, சிறுபான்மை துறை அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று தொடங்கி வைத்தனர். புத்தக கண்காட்சியின் இரண்டாம் நாளான நேற்று வெயிலையும் பொருட்படுத்தாமல் பள்ளி மாணவியர்கள் ஆர்வத்துடன் புத்தக கண்காட்சியில் பங்கேற்றனர். பள்ளி மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சியும் புத்தக கண்காட்சியில் நடைபெற்றது. தமிழக அரசின் பொது நூலகத்துறை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்தும் புத்தக கண்காட்சியில் தென்னிந்திய பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் சார்பில் நூற்று எட்டு அரங்குகளில் கலை, இலக்கியம், மருத்துவம், சட்டம், ஆன்மீகம், அரசியல், வரலாறு, போட்டித் தேர்வுகளுக்கான புத்தக அரங்குகள் பார்வையாளர்களை கவரும் விதத்தில் இருந்தது. வெயிலையும் பொருட்படுத்தாமல் பள்ளி மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் புத்தக கண்காட்சியில் கலந்து கொண்டனர். மாலையில் புத்தக கண்காட்சியில் உள்ள கருத்தரங்கில் புதிய தலைமுறை தனியார் தொலைக்காட்சி நெறியாளர் விஜயன் புத்தகம் எனும் போதி மரம் என்ற தலைப்பில் உரையாற்றி மகாத்மா காந்தி அவர்களின் சுயசரிதை புத்தகமான சத்திய சோதனை புத்தகத்திலிருந்து கற்பதற்கு நிறைய விஷயங்கள் உள்ளது என்றும் ஒரு புத்தகத்தை வாங்கும் போது நமது சிந்தைக்கு நல்ல விஷயங்களை போதிக்க கூடியதாக இயற்கையாகவே அமையும் என்றார். பின்னர் பேசிய நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு தொலைக்காட்சி நெறியாளர் கார்த்திகை செல்வன் பேசுகையில் அறிவு அழகு என்றும் அதுவே அதிகாரம் என்றும் பகுத்தறிவு பேரழகு என்றும் கல்வியின் மூலம் வாழ்வில் உச்சம் தொட்டவர்களையும் உதாரணமாக அவர்கள் அறிவியல், மோட்டார் துறை, ஆட்சி பணிகள், விளையாட்டு என பல்வேறு துறைகளில் இளம் வயதில் சாதித்தவர்களை பற்றி எடுத்துரைத்தார். கல்வி மாணவ மாணவியர்களுக்கு அவசியம் என்றும் ஆசிரியர்கள் அறிவை புகட்டுவதில் சிறந்து விளங்குவதாகவும் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறையில் இந்தியாவிலேயே சிறந்து விளங்கி வருவதாகவும் சென்னை போன்ற பெருநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு கிடைக்கும் இது போன்ற புத்தக கண்காட்சி கருத்துரைகள் கிராமங்கள் நிறைந்த புறநகர் பகுதியான திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நல் நோக்கத்துடன் தமிழக அரசும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமும் செயல்பட்டு வருவதாக பாராட்டினார்.
உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் என்னென்னமோ கனவு காண்பீர்கள். ஆனால் நான் சொல்கிறேன், சத்திய சோதனை நான் படித்திருக்கிறேன் சின்ன வயதில். ரொம்ப காந்தி ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதிய புத்தகம், ஒரு கிழிந்த புத்தகத்தை நான் படித்திருக்கிறேன். அந்த புத்தகம் இன்றைக்கும் எனக்கு நினைவு இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை படிக்க சொல்லுங்க. காந்தியார் மீது அரசியல் வேறுபாடெல்லாம் இருக்கலாம், அதற்குள்ளெல்லாம் இல்லை. ஒரு புத்தகம் உங்களை எப்படி அசைக்கும்ன்றதுக்காக சொல்றேன். குழந்தைகள்லாம் கவனமா கேளுங்க. ஒரு அறிவை விரிவு செய்யக்கூடிய ஒரு முயற்சி. அரசு இதை பல ஆண்டுகளாக செய்யறாங்க, மாவட்ட நிர்வாகம் செஞ்சிருக்கிறாங்க. நான் உங்களிடம் சொன்னேன், கட்டாயம் என் உரை முடிகிற போது புத்தகத்தை வேறொரு கண்ணோட்டத்தோடு பார்ப்பீங்க. புத்தகத்தை வாங்குகிற போது உங்கள் சிந்தனை வேறொன்றாக இருக்கும். இன்று இரவு நீங்கள் போகிற போது புத்தகங்கள் வேறொரு ஞானத்தை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொன்னேன். அதுல எந்த அளவுக்கு நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன்னு தெரியல. ஒரு சின்ன சலனத்தை ஏற்படுத்தி இருந்தால் கூட நான் சந்தோஷப்படுவேன். ஒரு பெரிய உழைப்பு இருக்கு. மாவட்ட நிர்வாகம், அரசு, இவ்வளவு பேர் புத்தக பதிப்பாளர்கள், இவ்வளவு பேர் உழைச்சிருக்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்லை, ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கணும்னு அந்த உயரிய நோக்கத்துக்கு ஒரு பலத்த கரவொலிகளோடும் நன்றிகளோடும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறம் சார்ந்த ஒரு மனிதரிடம் இருந்ததுன்னா இன்னும் ஆகப்பெரியதாக இருக்கும் அது.
சென்னை மாதிரியான ஒரு மாநகரத்தில் எல்லா வாய்ப்புகளும் எல்லோருக்கும் கிடைக்கிறது. நீங்களும் போகலாம் இங்கிருந்து, ஆனாலும் திருவள்ளூர்லேயே அப்படியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். இங்கே ஒரு புத்தக காட்சியை ஆக சிறந்ததாக மாற்றுவோம். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்குவோம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த அறிவு அப்படிங்கிறது என்னன்னா கல்வி அறிவாக இருக்கிறது. ஒரு அறிவு எப்படி பெருசா, ஒரு அழகுன்றது அறிவு தான் அழகு அப்படின்னா, அந்த அறிவே இன்னும் பகுத்தறிவாக மாறும்போது பேரழகாக மாறும். கல்வி அறிவு தான் அழகு அப்படிங்கிறது பேசுற அறிவே அழகு, அதுல கல்வி அறிவு தான் இன்னைக்கு கூடுதல் அழகை கொடுப்பதா இருக்கு. அது இன்னைக்கு வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல இந்தியாவுடைய சராசரியை விட இரண்டு மடங்காக தமிழ்நாடு இருக்கிறது. கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள்ல தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய கல்வி வளர்ச்சி யாராலும் மறுக்க முடியாது. அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். அதையும் நம்ம நன்றியோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒவ்வொரு பத்தாண்டிலும் தமிழ் சமூகம் அடுத்த நிலையை அடைகிறது என்றால் அதுல மிகப்பெரிய பங்களிப்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்கிறது. அதுல மாற்று கருத்தே இல்லை. அவர்களுடைய உழைப்பின் மூலமாகத்தான் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது.
அமர்ந்திருக்கிறவர்களுக்கு என்னுடைய பணிவு நன்றி. மாலை நேரத்தில்.